Hi hello welcome to Kutty Pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்காய் பொரியல் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாழைக்காயில் இவ்வளோ சத்து இருக்குது அப்படின்றது தெரியாமல் நம்ம ஒரே வார்த்தையில் இது வாய்வு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாழைக்காய் சாப்பிட்டதுனால எவ்வளவு பிரச்சனைகள் சால்வ் ஆகுது தெரியுமா? வாழைக்காயில் அதிகளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால நீரிழிவு நோய் கட்டுக்குள்ளே வந்துடுது. வயிறு உப்புசம், அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்றுப்புண், மலச்சிக்கல் இது போன்ற வயிறு தொடர்பான எல்லா பிரச்சனையும் இது தடுக்குது. இந்த நம்ம சாப்பிட்றது மூலமாக செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் விரைவாக உணவு செரிமானம் ஆகும். பாருங்கள், potassium, magnesium, manganese, vitamin B6, vitamin C அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு ஏராளமான சத்துக்கள் இருக்குது. வாங்க, இனிமேல் வாழைக்காய் பொரியல் செய்து எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காயை எடுத்துக்கிட்டேன். அதோட தோலை நல்லா சீவி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நம்ம வாழைக்காய் தோலை சீவும் போது கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழைக்காவில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை நம்ம கையில் ஒட்டாது, கரையும் பிடிக்காது. பாருங்கள், மூடி வச்சு இனிமேல் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வாழைக்காய் இப்போ வெந்து வந்துருச்சு. வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி கைட்டை அமுக்கி பார்த்து நம்ம எடுத்துக்கிடலாம். அந்த வாழைக்காய் வெந்ததுக்கப்புறமா அதுக்கு ஒரு தாளிசம் கொடுக்கணும். அதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக நம்ம உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் வத்தலை பிச்சு போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துக்கூடிய வாழைக்காயை அதோட ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இந்த மாதிரி வாழைக்காய் பொரியல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி வாழைக்காய் பொரியல் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்பாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. 3 அரிசி பூண்டு எடுத்துக்கிட்டேன். அந்த பூண்டை தொலியோடு லைட்டாக தட்டி அப்படியே இதோடு சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஜீரக பொடியும் இதோடு நல்லா சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். தேங்காய் இந்த மாதிரி திருவி அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்கிடலாம். நம்ம தேங்காய் திருவல் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தேங்காய் போடுறதே ரொம்ப பெட்ரு. அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் பொரியல் ரெடி. இந்த மாதிரி வீட்டில் அடிக்கடி செய்யுங்க. வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையும் இருக்காது. வாய்வு தொல்லை வாய்வு தொல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடாமலே இருந்தால். Thank you for வாட்சிங்.